இப்ப சொல்லுங்க.
என்னுடைய தலைமை கட்ட
ஏ சொல்ல போட்ட
கொட்டை
ஓ நீ சொல்ல.
ஏய் 3.75 லட்சம் வாங்கிக்கிறல்ல, வச்சுட்டு நீ போ.
3.75 லட்சம் ரூபாய். ஆ ஆ ஏ விதியாத்த பையன், நாரியாத்த பையன், பரமா பையன், உள்ள போற பொட்ட பையன்.
உள்ள போடா.
ஏய் நீ பொல்லாத பணம் கொடுத்த மாணவரா அடிப்ப நான் வாங்கி போகணுமா என்ன?
ஏண்டா?
ஆ ஆ எத்தனை பேரு?
உள்ள எத்தனை பேர் நடிக்கிற?
ஏய்
ஆ 17 நடிகர் உள்ளக்கிறாங்க.
17 நடிகர் உள்ளக்கிறாங்க. நடச்சா 18 நடிகர்.
என்ன சேர்த்தா 18, உன்னை சேர்த்தா 9,
என்ன சேர்த்து ஒன்பது
1 19 என்ன சேர்த்தா 18, 9, 1 சேர்த்தா 19,
என்ன சேர்த்தா 19.
உன்னை சேர்த்தா 19. ஆ சொல்லுங்க.
ஏண்டா 3.75 லட்சம் வாங்கி போன கம்பெனில அதை வச்சுட்டு
ஆ ஆமா. ஆ ஆ ஏய்
போடா.
ஏய் இதுதான் பெரிய நடிகரா?
ஆ நீ தான் பெரிய நடிகா?
ஏய் பெரிய பப்ளி வாசக்காரன் ஏண்டா?
நீ தான் பெரிய சூரவாசா இருக்கா? நீ தான் பெரிய சூரவாசா இருக்கா? ஆ பப்புள் வாஸ்கர்னா கூத்தாட முடியாது.
ஏய் எப்படி
பப்புள் வாஸ்கர்னா கூத்தாட முடியாது.
என் கம்யூனிட்டி யார் உன்னை விட்டா 9 நடிகர் இருக்கிறாங்க.
ஏ பொண்டாடி பண்ணுங்க. ஆ ஆ எத்தனை பேரா?
9 நடிகர் இருக்கிறாங்கடா.
அவங்கள வச்சு எப்படி ஆடுவா?
எப்படி ஆடுவ?
மூவர கோழி குமர வேலை ராஜத்திலாத வாரது முன்ன. மூவர கோழி குமர வேலை ராஜத்திலாத வாரது முன்ன. எப்படி ஆடணும்?
ஏண்டா?
நீங்க அடிக்கலாம் ஐயா, நீங்க அடிக்கலாம். நீங்க யாரு?
யாரு?
எப்ப எங்க பார்த்தா உங்க எங்க பார்த்தா உங்க பலம், எங்க பார்த்தா உங்க பெருமை.
சொல்ல. சபாஷ்.
ஆமா
உன் திறமைய இந்த விலங்குல தூக்க போறேன்.
எப்படி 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 எப்படி?
இந்த விலங்குல தூக்க போறேன்.
என்னுடைய திறமையை
உன்னுடைய பெருமையை திறமைய தூக்க போறேன்.
ஏய்
நல்லா தம்ப பெருமா, ஏன் தம்ப பெருமா?
சொல்ல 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 சொல்ல
ஏ சீக்கிரம் வியாபாரம் வியாபாரம் பண்றாள், வியாபாரம் பண்றாள்.
ஆமா.
சொல்ல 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 சொல்ல.
சொல்ல.
ஏண்டா என்ன பல சொல்ல பண்ணிக்கிறா? யாரை சொல்ல போற?
ஏய் என்னுடைய பெருமையை
யாரை சொல்ல போற? என்ன சொல்ல போற? நல்லா தம்ப பெருமா, தம்ப பெருமா, தம்ப பெருமா வந்தா நான் எவ்வளவு தம்ப போற சண்டை சண்டை அடிக்கிறேன்.
சொல்லு. சொல்றா
ஏன் தம்ப?
சொல்றா
ஏய் அதுக்கே ஆச்சு நமக்கு.
சொல்றா.
தெம்ப பெருமா, தெம்ப பெருமா, தெம்ப பெருமா.
போவாங்க. சொல்லு.
ராமபுரம் காடு.
ராமாபுரம் காடு.
ஏய் யாரு சண்டைக்கிற போறேன்னா நான் எவ்வளவு தெம்ப போறேன்?
என்னடா?
ஏய் ஏய் ஏ தெம்ப பெருமா, தெம்ப பெருமா.
எப்பா வேறமா சொல்லு.
ராமாபுரம் காடு.
ராமாபுரம் காடு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ராமாபுரம் காடு.
ராமாபுரம் காரி.
ஐயா
நான் எந்த கால போறேன், நீ எந்த கால வர?
ஏய் என்னுடைய பெருமை இல்லை சொல்ல சொல்ல சொல்.
இப்ப யாரை பத்தி சொல்ல போற? இப்ப என்ன பத்தி சொல்ல போற? தெம்ப பெருமா, தெம்ப பெருமா, பெருமா, பெருமா. ராமாபுரம் காடு.
ராமாபுரம் காடு.
தாய் அறக்கும்.
அம்மா தாலி பின்னாடி முடியும். இப்ப யாரு போய் சொல்ற? இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஏய்.
இப்ப என்ன போய் சொல்லுங்க?
கால் மேல அடிக்காதடா.
ஏன் கொஞ்சம் கால் மேல அடிக்க ஏன் கொஞ்சம்
கால் மேல அடிக்காத.
கால் மேல அடிக்க மாட்டேன். கால் மேல அடிக்க மாட்டேன். இப்ப யாரு போய் சொல்ற?
ஏய், சொல்லு, சொல்லு, சொல்லு.
இப்ப வருவாங்க. ராமாபுரம் காடு.
ராமாபுரம் காடு.
வந்த வாசி ரோடு.
ஏ, வந்த ரோடு.
என்ன வந்து பாடு.
வந்து அடிக்கிறவன் வா.